கடகம் ராசி கடகம் லக்னத்தைச் சேர்ந்தவர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதியன்று மங்களகாரகன் பூமிக்காரகன் என்று திகழக்கூடிய செவ்வாய் மிதுனம் ராசியிலிருந்து கடகம் ராசிக்குள் பெயர்ச்சியாகி சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். முன்னதாகவே கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கடகம் ராசிக்குள் நுழைந்த செவ்வாய் வக்ரநிலையில் திரும்பி பின்னோக்கி நகர்ந்து மிதுனம் ராசிக்குள் நுழைந்து மிதுனம் ராசியில் வக்ரம் நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் தற்போது கடகம் ராசிக்குள் நுழைந்து பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு என்ன மாதிரியான மாறுதல்கள் ஏற்படுகிறது என்று பார்ப்போம். கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கும் தொழில் ஸ்தானம் வேலைஸ்தானம் ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு பத்தாம் இடத்திற்கும் அதிபதியாக செவ்வாய் இருக்கிறார். உங்களுக்கு ஜீவனாதிபதியாகவும் பஞ்சமாதிபதியாகவும் அமைந்திருக்கின்ற செவ்வாய் இந்த காலகட்டத்தில் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்தை விட்டு விலகி ஜென்மராசிக்குள் நுழைகிறார். நவக்கிரகங்களின் தளபதி சேனாதிபதி என்று திகழக்கூடிய செவ்வாய் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசிக்குள் அமர்ந்து கொண்டு தற்போது தன்னுடைய ஏழாம் பார்வையால் சப்தம பார்வையால் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய இடமான சப்தமஸ்தானத்தை பார்வையிடுகிறார். அது மட்டுமில்லாமல் செவ்வாய் ஜென்மத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்தையும் ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தையும் பலமாக பார்த்து வலுவுள்ளதாக மாற்றுகிறார். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடம் ஏழாம் இடம் எட்டாம் இடத்தை பலமாக பார்த்து செவ்வாய் பலப்படுத்துவதால் பல்வேறு விதங்களில் நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்த சந்தர்ப்பங்களும் யோகங்களும் இனிதாக உங்களுக்கு நிறைய கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய சுகஸ்தானத்தையும் களஸ்திரஸ்தானத்தையும் பலப்படுத்துவது மட்டுமல்லாமல் அஷ்டமஸ்தானத்தையும் செவ்வாய் பார்த்து வலுப்படுத்துவதால் இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதங்களான சுபவிசேஷ நிகழ்வுகளில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் தடைகள் தாமதங்கள் என அனைத்தும் விலகி எளிதாக இனிதாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சங்கடங்களையும் கஷ்டநஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களை செவ்வாய் அள்ளி கொடுக்கிறார். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள் கஷ்டநஷ்டங்கள் உடைத்தெறியப்பட்டு நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிச்சயமாகவே இந்த தருணத்தில் சிறிதளவான தாமதங்களும் தடைகளும் இல்லாமல் கண்டிப்பாகவே கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கைகூடி வரும் என்பதில் மாற்றுக்கருத்தே இல்லை. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்களை பொறுத்தமட்டில் செவ்வாய் உங்களுடைய ஜென்மராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருந்தாலும் தன்னுடைய அற்புதமான மூன்று பார்வைகளால் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் யோகங்களையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குடும்ப வருமானங்கள் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியை சந்தோஷத்தை திருப்தியை அளிக்கக்கூடிய விதத்தில் போதிய அளவிற்கு அமையும். உங்களுடைய பொருளாதார நிலை சரிவுகளை சீர் செய்து கொள்வதற்கான அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த நல்லபல நிகழ்வுகளும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைய கிடைக்கும். எனவே உங்களுடைய குடும்பம் ரீதியான சூழ்நிலைகளில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் இனிமையும் மனநிறைவும் பன்மடங்கு அதிகரிக்கக்கூடிய விதத்தில் நல்லபல நிகழ்வுகள் இனிதாக உங்களை தேடி வரும்.
குடும்பத்தில் ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற தேவையில்லாத அனாவசியமான வீண் விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வருவதோடு மட்டுமல்லாமல் வீண் விரய செலவுகளை சுபச்செலவுகளாகவும் முதலீடுகளாகவும் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான சந்தர்ப்பங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த தருணத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தோஷங்கள், அஷ்டம பாதிப்புகள், மன உளைச்சல்கள், அலைச்சல்கள், உங்களுடைய சக்திக்கு மீறிய பணிச்சுமைகள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்படும். உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் உங்களுடைய மனதிற்கு சந்தோஷம் மகிழ்ச்சியை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் திருப்திகரமாக அமைவதற்கான சிறப்பு வாய்ந்த யோகங்களை செவ்வாய் வாரி வழங்குகிறார். இந்த தருணங்களில் மங்களகாரகனான செவ்வாயின் அமைப்பு காரணமாக திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுபநிகழ்வுகள் எளிதாக கைகூடும். புதிய வேலைவாய்ப்புகள் நிறைந்து உண்டு. வெளிநாட்டிற்கு சென்று அதிக அளவில் வருமானங்களை ஈட்டி செல்வந்தர்களாக மாறவேண்டுமென்று ஆசைப்பட்டு நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளில் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விதத்தில் உறவினர்களுடைய வருகையால் குடும்பத்தில் மங்களக்காரரான செவ்வாயின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதங்களான சுபவிசேஷங்கள் நிச்சயமாகவே இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. இதுவரையில் வாடகை வீட்டில் வசித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு சொந்த வீட்டில் குடியேறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் வாடகை கட்டிடத்தில் வியாபாரம் மற்றும் தொழிலை நடத்திக் கொண்டிருப்பவர்களுக்கு சொந்த கட்டிடத்தில் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த அற்புதமான அருமையான அதிர்ஷ்டயோகங்களையும் செவ்வாய் அள்ளிக் கொடுக்கிறார். குடும்பத்தில் வாழ்க்கை துணைகளுக்கு இடையே அன்பும் பாசமும் அந்நியோன்யமும் அதிகரிக்கும். என்பது மட்டுமில்லாமல் பரஸ்பர ஒற்றுமை என்பது மேலோங்கும். நீங்கள் ஆசைப்படுவதை விட திட்டமிடுவதை விட உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சங்கடங்கள், சிரமங்கள், சிக்கல்கள் என அனைத்தையும் நீக்கி நல்லபல சிறப்பு வாய்ந்த நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அருமையான சாத்தியக்கூறுகளும் வாய்ப்புகளும் நிறைய உண்டு. உங்களுடைய எதிர்கால நலன்களை கருத்தில் கொண்டு தற்போது உங்களுடைய உத்தியோகத்தில் எடுக்கக்கூடிய முடிவு என்பது மிகச்சிறப்பு வாய்ந்ததாக கண்டிப்பாகவே அமையும். உத்தியோகத்தில் என்ன நடக்கப் போகிறது என்பதை முன்கூட்டியே நன்கு கணித்து திட்டமிட்டு துரிதமாகவும் அதிவிரைவாகவும் துல்லியமாகவும் பல்வேறு விதங்களான அதிரடியான மாறுதல்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த தருணத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகள், சக ஊழியர்கள், நிர்வாகத்தினர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு சாதகமாக அமையும். அது மட்டுமில்லாமல் உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்கள், சங்கடங்களை நீக்கி நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் இனிதாக செவ்வாய் அள்ளிக் கொடுக்கிறார். வியாபாரத்துறை தொழில்துறையில் சந்தை நிலவரங்களை முன்னதாகவே நன்கு கணித்து அதற்கு ஏற்றாற்போல் நன்கு திட்டமிட்டு செயல்படுவதற்கான சிறப்பு வாய்ந்த ஆற்றல்கள் செவ்வாயின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு நிறைய கிடைக்கிறது. உங்களுக்கு போட்டிகளும் பொறாமைகளும் அதிகரித்தாலும் கூட அவற்றை எளிதாக கையாண்டு மிகச்சிறப்பாக உங்களுடைய வருமானங்களை லாபத்தின் மூலமாக அதிகரித்துக் கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது.
சூரியன் புதன் சுக்கிரன் போன்ற மூன்று முக்கூட்டு கிரகங்கள் உங்களுக்கு சுபபலத்துடன் சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் கலைத்துறையில் பிரம்மாண்டமான வளர்ச்சிகள் கைகூடி வரும். ஏமாற்றங்களை தொடர்ந்து சந்தித்துக் கொண்டிருந்த சூழ்நிலைகள் மாறி முன்னேற்றங்களாக வளர்ச்சிகளாக அமைவதற்கான சந்தர்ப்பங்கள் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய தனிதிறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்களை நிறைய மேற்கொள்ள முடியும். அரசியல் ரீதியான சிரமங்கள் சிக்கல்களை மிகச்சிறப்பாக கணக்கச்சிதமான முறையில் கையாள முடியும். மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் ஆதரவு அதிகரிக்கும். அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்த உயர் பொறுப்புகள் உங்களை தேடி வரும். சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த யோகங்களை இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் எளிதாக உங்களால் உருவாக்கிக் கொள்ள முடியும். கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சந்திரனுக்கு செவ்வாய் நட்பு கிரகமாக இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த தருணத்தில் செலவு ஸ்தானத்தை விட்டு விலகி ஜென்மத்திற்குள் நுழைந்து சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்கள் நிறைந்து இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டம் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்துள்ளது. இந்த காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு வெற்றிமேல் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்த நிகழ்வுகளும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் சிறிதளவான சிக்கல்களும் பிரச்சனைகளும் சிரமங்களும் இல்லாமல் இந்த தருணத்தில் கண்டிப்பாகவே கடகம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்களும் வாய்ப்புகளும் எளிதாக நிறைய கிடைக்கிறது. இந்த தருணங்களில் உங்களுக்கு இருக்கின்ற அபரிவிதமான சங்கடங்கள் கஷ்டநஷ்டங்கள் விலகும். உங்களுடைய வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்குமான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த தருணங்களில் தங்கு தடை இன்றி உங்களுக்கு கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. எனவே மிக பெரிய அளவிலான சிரமங்களை விளக்கி வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் எளிதாக இனிதாக சந்திப்பது மட்டுமில்லாமல் சிறப்பு வாய்ந்த வாழ்க்கை சூழ்நிலைகளை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் நல்லபல அதிர்ஷ்டங்களை கண்டிப்பாகவே செவ்வாய் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு வலுவிழந்த அமைப்பில் பயணித்துக் கொண்டிருந்த செவ்வாய் வக்கர நிலையில் திரும்பி பின்னோக்கி நகர்ந்து அதன் பிறகு வக்ரம் நிவர்த்தி பெற்று தற்போது பலம் பொருந்திய சிறப்பான அமைப்பில் ஜென்மத்திற்குள் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஜென்மராசிக்குள் செவ்வாய் சஞ்சரித்துக் கொண்டிருந்தாலும் மிகவும் பலமாக சிறப்பாக அருமையாக அற்புதமாக நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் எளிதாக நீங்கள் நிறைய சந்திப்பதற்கான யோகங்களை அள்ளிக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக உங்களுடைய வீண்விரயங்கள் சுபச்செலவுகளாகவும் முதலீடுகளாகவும் மாறுவதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்கள் கண்டிப்பாகவே இந்த நேரத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு எளிதில் கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குடும்பம் ரீதியான விஷயங்களில் செவ்வாயின் அமைப்பு காரணமாக நல்லபல நன்மைகளை இனிதாக நிறைந்து வாரி வழங்கக்கூடிய விதத்தில் செவ்வாய் கடகம் ராசியில் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பெருங்கொண்ட அபரிவிதமான பணவரவுகள் நிறைந்து கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் நிறைந்துள்ளது.
உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான கடினமான காரியங்களை கனக்கச்சிதமாக செம்மையாக மிகச்சிறப்பாக எளிதாக செய்து முடிப்பதோடு மட்டுமில்லாமல் வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அற்புதமான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களை தேடி வருகிறது. உடல்நல ஆரோக்கியம் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். இந்த காலகட்டத்தில் துணிச்சலுடனும் தைரியத்துடனும் உத்வேகத்துடனும் வீரத்துடனும் விவேகத்துடனும் பல்வேறு விதங்களான பணிகளை கனக்கச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல்களை செவ்வாய் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். என்றாலும் வெளியிடங்களில் அதிக அளவிலான உணவுகளை உண்பதை தவிர்ப்பது உங்களுடைய உடல் நல ஆரோக்கியத்திற்கு சிறப்பு அம்சமாக அமையும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிக்கல்களை சிரமங்களை அடித்து நொறுக்கி சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களை நிச்சயமாகவே செவ்வாய் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். சகோதரகாரகன் மங்களகாரகன் பூமிக்காரகன் நவக்கிரகங்களின் தளபதி சேனாதிபதி என்று திகழக்கூடிய செவ்வாய் பல்வேறு விதங்களான விஷயங்களில் தன்னுடைய ஆதிக்கத்தை வலுவாக செலுத்தக்கூடிய செவ்வாய் அற்புதமாக அருமையாக அவருடைய நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சந்திரனின் வீடான கடகம் ராசிக்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் கண்டிப்பாகவே அதிரடியாக அபரிவிதமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுக்கு செவ்வாயை பொறுத்தமட்டில் வீரத்தை விளைநிலமாக கொண்டவராக திகழ்கிறார். செவ்வாய் உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய ஆற்றல் என்பது நீங்கள் எந்தவிதமான காரியத்தை கையில் எடுத்தாலும் அதை பிரம்மாண்டமாகவும் அதிரடியாகவும் துரிதமாகவும் துல்லியமாகவும் தைரியத்துடனும் வீரத்துடனும் விவேகத்துடனும் செய்து முடித்து அவற்றில் பிரம்மாண்டமான வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களை உங்களுக்கு செவ்வாய் அள்ளிக் கொடுக்கிறார். எனவே இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்கள் உங்களுடைய எல்லாவிதமான பணிகளிலும் வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் காத்துக் கொண்டிருக்கிறது. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் மாணவ மாணவியரின் கல்வியில் மட்டுமில்லாமல் விளையாட்டு உள்ளிட்ட மேலும் பல விஷயங்களில் நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு. விவசாயம் ரீதியான பணிகளில் நெருக்கடிகள் விலகி முன்னேற்றங்கள் உண்டு. புதிய விளைநிலங்கள் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகங்களும் உண்டு. கால்நடை வளர்ப்பில் எதிர்பாராத விதத்தில் சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இந்த காலகட்டத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள முருகப்பெருமானுக்கு இரண்டு நெய் தீப விளக்கு போட்டு பூஜை புனஸ்காரங்களை செய்யுங்கள்.